2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். சிம்ம ராசி சனி தசை. இந்த சனி தசை சிம்ம ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? நன்மை செய்யாது, தீமை தான் செய்யும். இது உங்கள் சுய ஜாதக தசா புத்தியை பொறுத்து, உங்கள் சுய ஜாதக கிரக இருப்புக்களை பொறுத்து. இந்த ராசிக்கு நன்மை செய்யாது சனி தசைங்கிறது. இந்த லக்னத்துக்கு நன்மை செய்யாது. இந்த ராசிக்கு 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் வரும்? மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம், 3 நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கு வராது, 89 90 வயசுக்கு மேலே தான் அது வரும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு 60 வயசுக்கு மேலே வரும். உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு 55 வயசுக்கு மேலே இந்த தசா புத்தி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது சனி தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யாத தசை. தசை வந்துச்சு, இது வந்து வயசான காலகட்டத்தில் 55 வயசுக்கு மேலே உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு 55 வயசுலேருந்து 75 வயசு வரைக்கும் வரும். அதே மாதிரி ஒரு 60 வயசுக்கு மேலே தான் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். அதாவது பின்னாடி இருக்கக்கூடிய 3-4 பாதங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னன்னா இந்த தசை வந்துச்சு, இப்போ அஷ்டம சனி நடக்குது. நிறைய பேர் வந்து இந்த தசையில் நிறைய கஷ்டப்பட்டு வருவீங்க. 19 வருடங்கள் பெரிய தசை இது. இதில் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னாக்கா பெருசாக கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசைனா சனி தசை தான். இந்த ராசிக்கு எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் பிரச்சனைகளை வைக்கும். இது 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். 6 அப்படின்னாக்கா கடன், நோய், வழக்கு, அதாவது உடல்நலம் சம்மந்தப்பட்டது. 7 அப்படின்னாக்கா கலத்திரபாவகம், இன்னொன்று வந்து உடல்நலம் சம்மந்தப்பட்டதையும் அதுலேயும் சொல்லலாம். 7ஆம் இடம் நட்பு, சொந்த பந்தங்கள், ஒரு சிலது வந்து நீட்டாக சொல்லலாம். இதில் இது மாதிரியான தசை அப்படிங்கிறது இதெல்லாம் கெடுக்குமா? 8ஆம் இடத்துக்கு போயிட்டார் சனி. இப்போ அஷ்டம சனி, இந்த வயதான காலகட்டத்தில் வர சனி அப்படிங்கிறது உங்களுக்கு மனசளவில் கண்டிப்பாக பாதிக்கும். மனசு ரீதியாக கொஞ்சம் மாற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஒரு வேலையில் இருக்கிறீங்க, அந்த வேலையில் கண்டிப்பாக ஒரு பாதிப்பை கொடுக்கும். வேலையில் ஒரு சின்ன ஒரு இடமாற்றங்கள், அப்படி இல்லைனாக்கா வேலை போகிறது, வேலை பாதிப்புகளை கொடுக்கும். ஏன்னா இப்போது கோச்சார நகர்வுகளை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல குரு இருக்கு, ஜென்ம ராசியில கேது, 7ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல சனி. இந்த கோச்சார கிரக நகர்வுகள் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை கொடுக்குமானா கோச்சாரம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. பின்னாடி வரக்கூடிய அஷ்டம சனி கூட அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்காது. இப்போ இதுக்கு முன்னாடி குரு தசையில நீங்கள் நல்லா இருந்திருக்கலாம், குரு தசையில நல்லா சம்பாதிச்சிருக்கலாம், நல்ல ஒரு பேரு புகழெல்லாம் வாங்கியிருக்கலாம். சனி தசையில் அதை கிடைக்குமா அப்படின்னாக்கா சனி தசை முடிஞ்ச அளவு அதை கம்மி பண்ண தான் பார்க்கும். அதாவது எங்கே பேரை கெடுக்கலாம், எங்கே வந்து உங்கள் மனசை அழுத்தலாம், மன அழுத்தத்தை கொடுக்கலாம், வேலை ரீதியாக பிரச்சனை கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான். உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் இது மாதிரியான இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இப்போ இந்த தசைங்கிறது பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. 3, 6, 10, 11 அவ்வளோதான் இந்த ராசிக்கு. 3னாக்கா இப்போ சனி பகவான் உச்சமாயிடுவார், அங்கே வந்து அவருக்கு பலம் கொடுத்த மாதிரி அந்த இடத்துல இருந்தால் கூட அந்த காரகத்துவம் கண்டிப்பாக அடி வாங்கும். நீங்கள் தொழில் பண்ணீங்கன்னாக்கா தொழிலில் வந்து ஒரு கடனை கொடுக்கறது, இல்லை கொடுத்த பணம் வராமல் போகிறது, இது மாதிரியான பலன்களை கொடுத்துரும். வேலையில் இருந்தீங்கன்னாக்கா வேலையில் வேலை அழுத்தங்கள் அவ்வளோதான். ப்ரொமோஷன் கிடைக்காம நிறைய தடுமாற்றங்களை கொடுக்கும். 60 வயசுக்கு மேலே என்ன வேலை செய்ய போகிறீங்க, இப்போ ஓய்வில் தான் இருப்பீங்க அப்படின்னா கூட இப்போ மாத சம்பளத்துக்கு தனியார் துறையில் எங்கன்னா ஒர்க் பண்ணீங்கன்னா, ஒரு தொழில் செஞ்சீங்கன்னாக்கா இந்த தொழிலெல்லாம் ஒரு சில நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரு பயிற்சி நல்லா இருக்குது, 11ஆம் இடத்துல குரு வந்திருக்கு, நல்லா இருக்குது. ராசிக்கு கேது வந்தால் கூட பெருசாக கெடு பலன்களை கொடுக்காது. 7ஆம் இடத்துல ராகு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. 8ஆம் இடத்துல சனி போனால் கூட, அதாவது அஷ்டம சனியாக இருந்தால் கூட பெருசாக கெடு பலன்களை கொடுக்காது அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். ஆனால் உங்களுடைய தசா புத்தி அப்படின்றதுக்கு இல்லையா, இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் 55 வயசுக்கு மேலே அந்த சனி தசை வருதுன்னாக்கா குரு தசையில நல்லாவே இருந்திருப்பாங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் 3ஆம் இடத்துல இருக்கணும், 6, 10, 11 இருந்து தசை பண்ணிச்சுன்னா நல்லது. இப்போ 3ஆம் இடத்துலனாக்கா 2 பாவத்துக்கு அதிபதியாக வர்றதுனால கடன் நோய் அது மாதிரி எதனா கொடுக்கும். கடனை கண்டிப்பாக கொடுக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டும் இந்த அஷ்டம சனியில்.
இதே தொழிலில் இல்லை வேலை வாய்ப்பில் இருக்கிறீங்கன்னா பிரச்சனை வராது. வேலை போச்சுன்னா கூட வேலை கிடைச்சிரும், உடனே உடனே வேலை கிடைச்சிரும். வேலையில் வந்து நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகராக வந்தால் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யோகராக வந்துச்சுனாக்கா இந்த சனி தசையை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்லை, உங்களுக்கு நல்லாவே இருக்கும்னு எடுத்துக்கலாம். நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது. இப்போ வந்து சனி தசை ஆரம்பித்த பிறகு தான் பசங்களுக்கு நிறைய திருமணம் கூடி வரும், வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி கூடி வரும். ஆனால் இருந்தாலும் இந்த ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருந்து ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி கடன் பட்டு வாங்க வேண்டாம். கடன் அமைப்பே இந்த காலகட்டங்களை நிறைய கொடுத்துரும். அது கடன் கட்ட முடியாத சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இந்த 2.5 வருட காலம் மட்டுமே, அதன் பிறகு உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்கள் லக்கணத்துக்கு யோகராக இருந்தால் முதல் 9 வருடம் நல்ல பலன்களை கொடுத்துட்டு அதன் பிறகு வரக்கூடிய 10 வருடங்கள் இருக்கு இல்லையா, கெடுபலன்களை கொடுத்துரும். அதே அவயோகராக இருந்துச்சுனாக்கா முதல் 9 வருடங்கள் கெடுபலன்களை கொடுத்துட்டு பின்னாடி வரக்கூடிய 9-10 வருடங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். நீங்கள் முன்னாடி பகுதியில் இருக்கிறீங்களா பின்னாடி பகுதியில் இருக்கிறீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துங்க. நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணால் கூட கொஞ்சம் கெடுபலன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஏன்னா அஷ்டம சனி நடக்கும்போது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து எதையுமே நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். மணி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ சனி பயிற்சி ஆயிடுச்சு. இப்போ சனி பயிற்சிக்கு பிறகு இப்போ சனி பார்வை படக்கூடிய இடங்கள்ல ரிஷபராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, இந்த 3 இடங்கள்ல செவ்வாய் இருந்தால் இப்போ மணி லாக் ஆகும். அதாவது உங்கள் லக்ன யோகராக இருந்தால் மணி வரும், லக்கணத்துக்கு அவயோகராக அந்த செவ்வாய் இருந்துச்சுனாக்கா மணி லாக் ஆகும். அப்படிதான் எடுத்துக்கணும். ஆனால் சனி பகவான் லக்ன யோகர் மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகம். கொஞ்சம் கவனத்தில் எடுத்து இந்த காலகட்டங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சனி தசைங்கிறது பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. பண வரவு, பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. வயசான காலகட்டத்தில் வரக்கூடிய தசை அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். இப்போ 5ஆம் இடத்தோட இருந்து தசை பண்ணிச்சு, வாரிசுகள் நல்லா இருப்பாங்க. 7ஆம் இடத்துல இருந்துச்சு, மனைவிக்கு ஏதாவது ப்ராப்ளம், இப்போ உடல்நலம் சரியில்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு கிளியர் ஆகும். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி. ஆனால் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாத்துக்குமே கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் எப்படி பார்த்தாலும் இந்த சனி தசை முடியறதுக்குள்ள முதல் பாதியில் வந்து நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் சரி, பின்னாடி கெடுபலன் செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் சரி, அந்த 10 வருடங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொஞ்சமாவது அந்த கடன் அமைப்பை வைக்கும். அந்த கடனை நீங்கள் வாங்காமல் இருக்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீட்டில் வந்து சுப விசேஷம் அதிகமாக கூடி வரும்.
வாரிசுகளுக்கு வந்து திருமணம் பண்ணி பார்க்கறது, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி சுபமாக இருந்துச்சு இந்த தசை அப்படின்னாக்கா அப்படி கொடுத்துரும். அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை வைக்கும். நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வச்சு லோன் வாங்கணும் அப்படின்னா கூட கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்கள் யோசித்து பண்ணோம். இந்த வயசான காலகட்டத்தில் வர தசை கொஞ்சம் சிறப்பான தசையாக இருக்காது. வாரிசுகளுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிக்கிட்டா கூட அது கூட உங்களுக்கு வந்து நிறைய மன அழுத்தங்களை கொடுக்கும். வாரிசுகள் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகளை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுய சம்பாத்திய சொத்து இல்லைனாக்கா பூர்வீக சொத்துல நிறைய பஞ்சாயத்து வரும் இந்த காலகட்டங்களில். இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த அஷ்டம சனியில் உடல் நலத்தை அதிகமாக பார்த்துக்கணும். இந்த 3 நட்சத்திரக்காரர்கள், மக நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், அதாவது பூரம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், இந்த 2 நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக சனி தசை அப்படிங்கிறது வயதான காலகட்டத்தில் வர தசை பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. இது அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் பேச வேண்டியதாக இருக்க தவிர மற்றபடி கிரக அமைப்புகள், குரு பகவான் 11ஆம் இடத்துல, ராசியில கேது, 7ஆம் இடத்துல ராகு, இதை பற்றி நான் எதுவுமே அதிகமாக பேசல. அஷ்டம சனி மட்டும்தான் நான் சிம்மராசிக்கு சனி தசையை பற்றி நான் அதிகமாக பேசியிருக்கேன். ஏன்னா அஷ்டம சனி வரும்போது 3 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் வருடாந்திர கோள்கள் மட்டும் இல்லாமல் மாத கோள்கள் மட்டும் இல்லாமல் எந்த கோள்களுடைய பயிற்சிகளும் அதிகமாக உங்களுக்கு பலன்களை கொடுக்காது. சனி பகவான் தான் இந்த பலன்களை கொடுக்கணும். உங்களுக்கு நல்ல தசையாக இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும், கெடுபலன் செய்யக்கூடிய தசையாக இருந்தால் கெடுபலன்களை கொடுத்துரும். அதுலேயும் இது கெடுபலன்கள் செய்யக்கூடிய தசை அப்படிங்கிறதுனால உங்களுடைய பாதையிலையும் உங்களுடைய எண்ணங்களையும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த வயது காலகட்டத்தில். இந்த 2 நட்சத்திரங்களுக்கும் சனி தசை அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாக இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். நன்றி.